வாழ்வில் லட்சியம் இருக்க வேண்டும். வாழ்வில் லட்சியம் இருக்க வேண்டும். எது வேண்டாலும் நீங்க அச்சீவ் பண்ண முடியும். அதற்கு வாழ்வில் லட்சியம் இருக்க வேண்டும்.
வாழ்க்கை என்னதான் அடைச்சு வச்சாலும் அதுல இருந்து எழுந்து வர்றதும் எழுந்து வராததும் நம்ம கையில தான் இருக்கு.
நண்பா, இவ்வுலகில் நீ ஒரு தனித்துவமான மனிதனாக மாறி வெற்றியின் உச்சத்தை அடைவதற்கான வழியை காணும் தருணம் எது தெரியுமா? அது நீ உன்னை அறிந்து கொள்ளும் தருணமாகும். உன் திறமை மீது உனக்கே நம்பிக்கை வரும் தருணமாகும். எக்காலத்திலும் அணையாத ஒரு நெருப்பு உன் மனதினுள் கொழுந்துவிட்டு எரியத் தொடங்கும் தருணமாகும். ஆனால் அத்தருணத்திலிருந்து உன்னை தடுப்பது எது தெரியுமா? தாழ்வு மனப்பான்மையால் தத்தளிக்கும் உனது மனம்.
தைரியமான ஒரு மனுஷனா நீங்கள் இருந்து பாருங்க. இதை ஏன் நான் அடிக்கடி சொல்கிறேன்னா, தைரியமான மனுஷனா நீங்கள் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு ஒரு ஷார்ப்னஸ், ஒரு மூளை கூர்மை, ஒரு தன்னம்பிக்கை, எல்லாத்துக்கு மேலேயும் வாழ்க்கைன்றதோட எதையுமே எதிர்கொள்றதுக்கு ஒரு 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 பார்வை வரும்.
நண்பா, வாழ்வில் என்னால் வெற்றியடைய முடியவில்லை, அதற்காக எனக்கு யாரும் உதவவில்லை என நீ எண்ணினால் ஒன்றை தெரிந்து கொள். உனது சூழலும் குடும்பமும் சமூகமும் உதவாததால் என்றும் நீ தோற்று போவதில்லை. அவர்கள் எவராலும் உன்னை தோற்கடிக்கவும் முடியாது. ஆனால் உண்மையிலேயே உன்னை தோற்கடிக்கும் சக்தி பெற்றவன் நீ மட்டும்தான். உன் தோல்விக்கு காரணமும் நீயேதான். எதற்கெடுத்தாலும் சோர்ந்து போகும் உனது மூளையும் வாழ்வில் சவால்களைக் கண்டு பயந்து நடுங்கி பதறும் உன் மனமுமே உன்னை எப்போதும் தோற்கடிக்கிறது.
எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஒரு வேற லெவல்ல விஷயம் பண்ணக்கூடிய ஒரு ஒரு பவர் இருக்கு. அதை வந்து நம்ம நம்ம மேல நம்பிக்கை வைக்கிறது கிடையாது. அதை வைக்காம அடுத்தவங்க நமக்கு இதை பண்ணுவாங்க, அடுத்தவங்க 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 பெரிய ஆளு, இவங்க பெரிய ஆளு, அதை சுத்தி சொல்லி சொல்லி சுத்தியே நிறைய பேர் மக்கள் அவங்க வாழ்க்கையை வீணடிச்சிருப்பாங்க.
நண்பா, ஆற்று வெள்ளத்துக்கும் காட்டு வெள்ளத்துக்கும் ஒரு வேறுபாடு உண்டு. ஆற்று வெள்ளம் எப்போதும் தனக்கு வரையறுத்த பாதையிலேயே ஓடிக்கொண்டிருக்கும். அது எக்காலத்தில் எந்த வேகத்தில் இருக்கும், எந்த இடத்தில் எந்த ஆழத்தில் இருக்கும் என்பதை எவராலும் இலகுவாக கூறிவிட முடியும். அதன் ஆக்ரோஷத்தை இலகுவாக கணித்துவிட முடியும். ஆனால் காட்டு வெள்ளம் அவ்வாறானதல்ல. அது என்றும் ஒரு வரையறுக்கப்பட்ட பாதையில் மட்டும் பயணிப்பதில்லை. எவராலும் கணிக்க முடிந்த ஆபத்தற்ற ஒரு தன்மையில் இருப்பதில்லை. மாறாக அது எப்போதும் தனக்கான வழியை தானே உருவாக்கிக் கொள்ளும். தான் போக வேண்டிய இடத்தை தானே தீர்மானித்துக் கொள்ளும். அதனது வேகத்தையோ ஆக்ரோஷத்தையோ எவராலும் இலகுவாக கணித்துவிட முடியாது. அதன் பாதையில் எது குறுக்கே நின்றாலும் அங்கு அழிவை தவிர வேறெதுவும் இருக்காது. எந்த மனிதன் ஒரு காட்டு வெள்ளத்தை போல தனது இலக்கை நோக்கி ஓடுகிறானோ அந்த இலக்கு அவனுக்கு கிடைத்தே தீரும்.
ஒரு கோழையாக மட்டும் வாழ்க்கையை வாழ்ந்துடாதீங்க. கோழையாக வாழ்ந்து தயவு செய்து வாழ்க்கையை வீணாக்கிறாதீங்க.
வாழ்வில் லட்சியம் இருக்க வேண்டும். வாழ்வில் லட்சியம் இருக்க வேண்டும். எது வேண்டாலும் நீங்க அச்சீவ் பண்ண முடியும். அதற்கு வாழ்வில் லட்சியம் இருக்க வேண்டும்.